வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட்டு வந்து மேலேயும் கீழேயும் இருக்குது. பட் நிஃப்டி ப்ளஸில் இருக்குது, எழுபது பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது நான் பேசுறச்சு. பேங்க் நிஃப்டி நாற்பது பாயிண்ட் மைனஸில் இருக்குது. பேங்க் நிஃப்டி தான் நிஃப்டியோட பெரிய காம்பனண்ட்டு. இது ரெண்டும் ஆப்போசிட் டைரக்ஷனில் மூவ் ஆகுது. அதே மாதிரி முன்ன ஃப்ரைடே க்ளோசிங்லேயும் ஆப்போசிட் டைரக்ஷன்ஸில் சென்செக்ஸும் நிஃப்டியும் மூவ் ஆகிட்டு இருந்தது. ஸோ இதனால் என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோன்னா, மார்க்கெட் ரொம்ப அன்ஸ்டேபிளாக இருக்குங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. அதனால் இந்த ரேலி எவ்வளோ நாள் கண்டினியூ ஆகும், எவ்வளோ தூரம் போகும் அப்படிங்கிறது தெரியல. ஃபண்டமெண்டல்ஸில் ஒன்றும் மாறலை. இன்ஃபேக்ட் ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாருன்னா, ரிசெஷன் வந்தாலும் எனக்கு கவலை கிடையாது, நான் சொல்கிறத தான் நான் பண்ணுவேன். ஸோ ரிசெஷன் வந்தால் I'm not bothered அப்படின்ட்டார். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் எல்லாரும் ரிசெஷன் வரும் அப்படின்னு பயப்படுறாங்க. ரிசெஷன் வந்தாலும் கோல்டு ரேட்டு வந்து ஏறிட்டே போயிட்டுருக்கு. எட்டாயிரத்தி ஐம்பதுல இருக்குது இங்கே. பட் அமெரிக்காவில் டூ தௌசண்ட் நைன் டுவெண்ட்டியில் இருக்குது. கோல்ட்மன் சாக்ஸ் ஒரு ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, எண்பது டாலர் இந்த மாதமே ஏறினாலும் ஏறிடும், மூவாயிரம் டாலர் ஏப்ரல் ஒன்றாம் தேதிக்குள்ளே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்கிறாங்க. நான் டேட்டை வச்சு வாய்ப்பெல்லாம் பேச மாட்டேன். பட் மூவாயிரம் டாலருங்கிறது சர்டினிட்டி. விலை மற்ற விலையெல்லாம் பார்க்கும்போது ஃபெட்ரல் ரிசர்வ் வந்து மோர் இன்ஃப்ளேஷனை பற்றி தான் கவலைப்படுவாங்க. இதை பற்றி ரிசெஷன் வருமாங்கிறத பற்றி கவலை கம்மியாக இருக்கும். ஓவரால் ஒரு ரெக்கிங் பால் எடுத்து எல்லா சைட்லேயும் அடிச்சிட்டு இருக்கிறாரு. எங்கே போய் முடிய போகுதுன்னு நம்மளுக்கு தெரியல. கம்பைன்டு மார்க்கெட் கேப் வந்து ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கோடி ஏறி இருக்கு. ஏழு கம்பெனியில் ஏறி இருக்கு. இந்த எந்த ஏழு கம்பெனி ஏறி இருக்குங்கிறதோட முக்கியம், எந்த மூணு கம்பெனி ஏறலைங்கிறத நீங்கள் நோட் பண்ணு. ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஏறலை, இன்ஃபோசிஸ் ஏறலை, அதுக்கப்புறம் பஜாஜ் ஃபைனான்ஸ் ஏறலை. இது மூணும் ஏறலை. இது மூணுமே நல்ல கம்பெனி. அந்த சைடில் மற்ற ஏழு பெரிய கம்பெனியில் Reliance, Tata Consultancy, State Bank of India, Bharti Airtel, I T C, I C I C I, Hindustan Unilever இதெல்லாம் ஏறி இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இதில் ட்ரெண்டு பார்க்கறதுல அர்த்தம் கிடையாது. ரேண்டமாக எங்கே வாங்கணும்னு நினச்சாங்களோ டொமஸ்டிக் இன்ஸ்டியூஷனல் ஃபண்ட்ஸு வாங்கியிருக்காங்க. இதனால மார்க்கெட்டுக்கு என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ் விழுந்துக்கிட்டே இருக்குது. அறுநூற்றி முப்பத்தெட்டு பில்லியன் டாலர் ஆயிடுச்சு பிப்ரவரி டுவெண்ட்டி எயிட். ஒரு வாரத்தில் ரெண்டு பில்லியன் டாலர் குறைஞ்சிருக்கு. ஸோ எழுநூற்றி அஞ்சு ஆல்மோஸ்ட் எழுநூற்றி அஞ்சு பில்லியன் டாலர்லேருந்து இங்கே இறக்கி இருக்காங்க சிக்ஸ் தேர்ட்டி எயிட் பில்லியன் வரைக்கும். அதனால கம்ப்ளீட்டாக இதை வந்து டாலரை விற்றுட்டே இருக்காங்க. எதுக்கு டாலர் விற்கிறாங்கங்கிறது நம்மளுக்கு முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ டாலர் அக்ரூ அக்ரூவிங் இல்லை, டாலர் வெளில போயிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி கேசோராம் ஷேர் வந்து தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் டவுனாக இருக்கும்.
கவலைப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. நீங்கள் முன்னாடியே வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி ரெக்கார்ட் டேட்டு. ஐம்பத்தி ரெண்டு கேசோராம் ஷேருக்கு ஒரு ULTRATECH ஷேர் கிடைக்கும். அதில் இருக்கிற சிமெண்ட் பிஸ்னஸை டீமர்ஜ் பண்ணி அல்ட்ராடெக்கோட மர்ஜ் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே ஒரே ஃபேமிலி குரூப்பு. மீதி இருக்கிற பிஸ்னஸ் மட்டும்தான் ரெசிடியூவல் பிஸ்னஸுக்கு ஒம்பது ரூபா எழுபது பைசா தான் வேல்யூன்னு மார்க்கெட் பார்க்குது. அதில் கொஞ்சம் டயர் அண்ட் மற்ற அதர் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அதை ஹோப்ஃபுல்லி பின்னாடி கிராசிமோட மர்ஜ் பண்ணுறாங்களா இருக்கும். பட் இந்த சிமெண்ட் பிஸ்னஸுக்கு which was the majority of the business அல்ட்ராடெக்கோட merge பண்ணிட்டாங்க. அதனால தான் இந்த ஷேர் விலை விழுந்திருக்கு. ஆர்பிஐ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இண்டஸ்இண்ட் பேங்கோட சிஇஓ சுமந்த் கத்பாலியாவுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டு வருஷத்துக்கு நீங்கள் டேர்ம் கொடுத்தீங்க, எங்களால் ஒன் இயர் தான் டேர்ம் இன்க்ரீஸ் பண்ண முடியும். இன்ஃபேக்ட் இன்னொரு டேர்ம் மூணு எக்ஸ்பயர் ஆகிறதுக்கு மூணு நாலு நாள் தான் இருந்தது. லாஸ்ட் மினிட்ல இதை கிளியர் பண்ணியிருக்காங்க. போன அஞ்சு வருஷமாக இது மாதிரி அவர் கேட்டதோட கம்மியாக டேர்ம் கொடுத்துட்டே இருக்காங்க. இண்டஸ்இண்ட் பேங்க்ல பதினேழு வருஷம் இருந்திருக்காரு. இவரும் ஏபிஎன் ஆம்ரோலேருந்து தான் வந்தார். இவருக்கு மூணு சேலஞ்சு வந்து ஐ ஆர்பிஐ சொன்னாங்க. ஒன்று, மேனேஜ்மெண்ட் டேலண்ட்டை வந்து எல்லாருமே ஏபிஎன் ஆம்ரோலேருந்து கான்சென்ட்ரேட்டடாக இருக்காங்க, அதை டைவர்சிஃபை பண்ணுங்கன்னாரு. அதில் பெருசாக டைவர்சிஃபிகேஷன் நடக்கலை. ரெண்டாவது வந்து வெஹிக்கிள் ஃபைனான்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, டிஸ்ப்ரப்போர்ஷனேட்லி ஹையாக இருக்குது, இருபத்தி ஆறு பர்சன்ட் இருக்குது, அதை குறைங்கன்னாங்க. அது இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் குறைச்சிருக்காரு. அதனால இவர் மேலே அதிருப்தி பேங்க்குக்கு இருக்குது. இது தவிர மைக்ரோ ஃபைனான்ஸ் போர்ட்ஃபோலியோவில் ஸ்ட்ரெஸ்ஸு இருக்குது. அதுக்கு வந்து இவர் ஆல்ரெடி ரிசர்வ்ஸ் கிரியேட் பண்ணியிருக்கிறார். இந்த ஒரு வருஷத்தில் அவர் என்னெல்லாம் மாற்றம் கொண்டு வராருன்னு பார்க்கணும். அப்படி ஆர்பிஐக்கு பிரியமாக மாற்றம் கொண்டு வரலன்னா பேங்க் இன்னொரு சிஇஓ அப்பாயிண்ட் பண்ணணும். இது அன்எக்ஸ்பெக்டடாக இருந்ததுனால இன்னைக்கு கார்த்தால மார்க்கெட்டில் இந்த ஸ்டாக் அடிச்சிருக்காங்க. ஒன் டைம் நைன் ஹண்ட்ரடு கீழே போயிருந்தது. நீங்கள் கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா இமீடியட்டாகவே ஒரு பவுன்ஸில் உங்களுக்கு ஒரு லாபம் கிடச்சிருக்கும். இந்த பேங்க்கில் ப்ரெஷர் ஒன்றும் கிடையாது. ப்ரொமோட்டர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, இந்துஜா காசு போடுவான். ஆர்பிஐக்கு வேணுங்கிற மாதிரியான ஒரு எம்டியை கொண்டு வந்து போட்டுருவாங்க. அதனால இது வந்து நல்ல விஷயம். அட் ஒன் டைம் இவர் லீடர்ஷிப் எடுக்கும்போது முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா இருந்தது ஷேரு, ஆயிரத்தி ஐநூறுரூவாய் வரைக்கும் போய் இன்னைக்கு நைன் தேர்ட்டி சிக்ஸில் இருக்குது. இன்னொரு விஷயம், ஆர்பிஐக்கும் சுமந்த் கல்பா கத்பாலியாக்கும் டிஃப்ரென்ஸ் என்னென்னா, அவருக்கு சம்பளம் ஹைக்க போர்டு கொடுத்த சம்பளம் ஹைக்க ஆர்பிஐ அப்ரூவ் பண்ணலை. ஆர்பிஐ லோவர் பே தான் புஷ் பண்ணுறாங்க. ஆர்பிஐ உங்களுக்கு இவ்வளோ சம்பளம் தேவையில்லை அப்படின்னு கிளியராக சொல்லிட்டாங்க. டாடா கேபிட்டல் வந்து ஐபிஓ பேப்பர்ஸ் வந்து என்சிஎல்டி நாடு வந்தப்புறம் போடுவாங்க. என்சிஎல்டி எதுக்கு நாடு? Merger with Tata Motor Finance. Tata and சன்ஸுக்கு வந்து டாடா கேபிட்டலில் ninety two point eight three percent shares இருக்குது. ரெண்டு பில்லியன் டாலர் ரைஸ் பண்ண போகிறாங்க. பதினேழாயிரம் கோடி ஐபிஓவில் வரப்போகுது. இதில் வந்து two point three crores equity, fresh issue plus offer for sale. இது எப்போனா இந்த என்சிஎல்டியில் ஒரு கேஸ் பெண்டிங் இருக்குது. அந்த கேஸ் பெண்டிங் ஆகி டாடா மோட்டார்ஸ் வந்து ஃபோர் பாயிண்ட் செவன் பர்சன்ட் வந்து போஸ்ட் மர்ஜர் ஹோல்டு பண்ணுவாங்க. அந்த போஸ்ட் மர்ஜர் ஹோல்டிங்கை வச்சு தான் இவங்க வந்து இஷ்யூ ஃபைல் பண்ண போகிறாங்க. டாடா கேபிட்டல் வந்து அப்பர் டயர் என்பிஎஃப்சியாக தான் ஆர்பிஐயால் கன்சிடர் பண்ணுது. ஹெச்டிஎஃப்சி ஹெச்டிபி ஃபைனான்ஷியல் சர்வீசஸும் ஹெச்டிஎஃப்சி பேங்க் ப்ரமோட் பண்ண ஒரு என்பிஎஃப்சி, அவங்களே ஐபிஓக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இது மாதிரியான என்பிஎஃப்சிஸ், அப்பர் டயர் என்பிஎஃப்சிஸ் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆகணும்னு கம்பல்சரி. ப்ரைஸிங் தெரியல, பட் இப்போதைக்கு இண்டிகேஷன் வந்து லெவன் டைம்ஸ் புக் வரைக்கும் இந்த புக் கம்பெனி லான்ச் ஆகுங்கிறாங்க. அப்போனா இது பஜாஜ் ஃபின்சர்வுக்கு, பஜாஜ் ஃபைனான்ஸுக்கு ஈக்குவலாக இருக்கும். இந்த ஸ்டாக்கை நம்ம ஐபிஓவில் லாட்ரி மாதிரி போட்டு பார்க்கலாமே தவிர அதுக்கப்புறம் கன்சிடர் பண்ணுறதுல அர்த்தம் கிடையாது. ஏத்தர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட ப்ரிஃபரன்ஷியல் ஷேரை ஈக்விட்டி ஷேராக மாற்றிட்டாங்க. ஏப்ரலில் ஐபிஓ கொண்டு போவாங்க. அதனால் ஐபிஓ ஸ்ட்ரக்சர் வந்து fresh equity three thousand one hundred crores plus offer of sale வந்து two point two crore shares விற்பாங்க. இது வந்து ஒரு புது டூ வீலர் ஃபேக்ட்ரி மகாராஷ்டிராவில் போடுறதுக்கும் டெட்டு கடன் அடைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து first I P O two wheeler electric company இந்த இயர் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸில் இருக்கும். ஓலாக்கு அப்புறம் இதுதான் auto maker with an I P O. Ather வந்து ஐபிஓ ப்ரிப்பரேஷன்ஸோட அவங்களோட ஆர்என்டி அண்ட் டெஸ்டிங் ஃபெசிலிட்டியை ஏற்றுறாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது ஓலாவில் நியூஸ் ஒன்றும் நல்லா இல்லை. ஓலாவில் ரோட்ஸ்டருங்கிறதுல பல ப்ராப்ளங்கள் இருக்குது. அதனால் ரோட்ஸ்டர் ஃப்ளாப் ஆகிடும்னு மார்னிங் கான்டாக்ட் சொல்கிறாங்க. அதே மாதிரி பாவேஷ் அகர்வாலுக்கு பணம் இல்லாததுனால five point eight eight crore ஷேர்ஸை வந்து பிளெட்ஜ் பண்ணி அவெண்டஸ் ஃபைனான்ஸ் மூலமாக கடன் வாங்கியிருக்காரு குந்தும்க்கு. குந்தும் வந்து வெறும் சாட் ஜிபிடி மேலே ஒரு ரேப்பர் போட்ட கம்பெனியாக இருக்குது அப்படின்னு பல பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது பாரத் பெட்ரோலியம் வந்து யூஎஸ் க்ரூடை வந்து ஃபோர் மந்த் டெண்டர் மூலமாக வாங்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இதில் வந்து one million barrel per month வாங்குறதா இருக்காங்க. பிபிசிஎலோட மூணு ரிஃபைனரி சேர்த்து ஏழு லட்சத்தி ஆறாயிரம் பேரல் பர் டே பெட்ரோலும் டீசலும் கொண்டு வர முடியும். இந்தியாவோட யூஎஸ் ஆயில் இம்போர்ட் வந்து last month two million high ஆச்சு. அதாவது ஒரு நாளைக்கு three hundred and fifty seven thousand barrels வாங்கியிருக்காங்க. போன வருஷம் two lakh twenty one thousand வரைக்கும் பேரல்ஸ் வாங்கியிருக்காங்க. இது முன்னாடியே ட்ரம்ப்பு சொன்னது. சாங்ஷன்ஸுக்கு பயந்துக்கிட்டு இவங்க செய்வாங்கன்னு சொல்கிறாங்க. ட்ரம்ப்பு நம்ம ஊர் டியூட்டி பாலிசியை டிக்டேட் பண்ணுறாரு, நம்ம பல விஷயத்தில் டியூட்டி குறைப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. பொறுத்திருந்து தான் பார்க்கணும் நம்ம கவர்மெண்ட் ட்ரம்ப்போட பிளானில் சரண்டர் ஆறாரா இல்லையான்னு. மாருதி சுசுக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, ஹீரோ ஃபைனான்ஸ் கார்ப் அப்படின்னு ஹீரோவோட ஃபைனான்சியல் கம்பெனி மூலமாக சேர்ந்துக்கிட்டு கார் லோன் கொடுக்க போகிறோம். அந்த கார் லோன் வந்து இன்னும் below the poverty line, that is paper ஒழுங்காக இல்லாதவங்களுக்கும் கொடுப்பாங்க. இதனால் எங்களோட கார் சைக்கிளில் கார் விற்கும் பணம் ஏறும் அப்படின்னு மாருதி சொல்லியிருக்காங்க. இது ப்ராக்டிக்கலாக பார்க்கணும், இவங்க எவ்வளோ கடன் கொடுக்க போகிறாங்க, கொடுக்க மாட்டாங்கன்னு. ஃபெடரல் ரிசர்வ் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எங்களுக்கு ரிசெஷனை பற்றி கவலையே கிடையாது. விலைவாசி ஏறப்போகுது, விலைவாசி ஏறினா எங்களால் ரேட்ஸை ஏற்றுறதை தவிர வேறு வழி கிடையாதுன்னு. அதனால் இந்தியாவிலேருந்து பணம் யூஎஸ்ஸுக்கு போயிட்டே இருக்கும். இந்த மந்த்து ஸ்லோ டவுன் ஆகிருக்கிறது எஃபிஐ சேல்ஸ் வந்து நோஸ்டலாக இருக்கும். இதே மாதிரி இன்ஃப்ளேஷன் அமெரிக்காவில் வந்ததுன்னா இன்னும் ரேட்ஸ் இந்தியாவிலேருந்து பணம் வெளில போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்குது. யூஎஸில் வந்து இந்த ட்ரம்ப் பேசுறதுல வொலட்டாலிட்டி இருக்குன்னு சொல்லி ஃப்ரைடே ஏறி இருந்தாலும் இன்றைக்கி அவங்களோட ஃப்யூச்சர்ஸ் ஸ்டாக்கு வந்து கீழே விழுந்திருக்கு. இதெல்லாம் நடக்கும்போது கடைசியாக உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் விஷயம் ஒன்று சொல்கிறேன். நியூயார்க் டைம்ஸில் நேற்று ஒரு பெரிய ஆர்டிக்கல் வந்திருக்கு. பிப்ரவரி இருபத்தேழாம் தேதியே இது ஹிந்துவில் வந்திருந்தது. நான் ரெண்டு ஆர்டிக்கலையும் போட சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். கிரிப்டோவில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் டாலர்ஸை நார்த் கொரியா அமெரிக்காலேருந்து அடிச்சிட்டான். அதனால் என்னன்னா, இந்த கிரிப்டோ காயின் அடித்தது வந்து எத்தேரியம் அப்படிங்கிற காயின். இதுக்கு முன்னாடியே கொலோனியல் ஒரு ஆயில் பைப்லைன் கம்பெனியில் பிட்காயினை வந்து ரான்சமாக கொடுத்தாங்க. அதையும் ட்ராக் பண்ணி எஃப்பிஐ பிடிங்கிட்டான். அதே மாதிரி இந்த எத்தீரியம் வந்து நார்த் கொரியன் கவர்மெண்ட்டு இந்த எக்ஸ்சேஞ்ச்லேருந்து கையை தூக்கி போட்டாங்க. நான் எதுக்கு இது ரெண்டுத்தையும் நீங்கள் சொல்கிறேன்னா, கிரிப்டோனா ஃப்ராடே நடக்காது, யாருக்குமே எங்கே இருக்குன்னு தெரியாதுங்கிறதெல்லாம் பொய். கொலோனியலில் ரெய்டு பண்ண ரான்சம்வேர் வாங்கினவங்க பணமும் பிடிபட்டது. இன்றைக்கி நார்த் கொரியா ஒரு எக்ஸ்சேஞ்சிலேருந்து ஒன்றரை பில்லியன் டாலரும் அடிச்சிட்டாங்க. அதனால் சைபரில் ஏதோ ஸ்பெஷல் செக்யூரிட்டி இருக்குது கிரிப்டோலன்னு நினச்சி ஏமாந்துடாதீங்க. கடைசியாக பர்பன் ஃபேமிலி வந்து ரெலிகேர் கண்ட்ரோலில் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டாங்க. ஓப்பன் ஆஃபர் உள்ளே போயிடுச்சுன்னா அவங்க ஸ்டேக் ஐம்பதுக்கு மேலே போயிடும். சிசிஐ வந்து அவங்களுக்கு கொடுத்துருந்த பர்மிஷனை வந்து இந்த ரெலிகேரோட சுலேஜாங்கிறவங்க அப்போஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போதைக்கு ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே போனதுனால four Burman controlled entities, Puran Associates, V I P Enterprises, M B Finmart, Milky Investments and Trading Company, இவங்க மூலமாக மெஜாரிட்டி வாங்கிட்டாங்க. ஸோ பிப்ரவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேயே ஆர்இஇ ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து சலூஜாவை நீங்கள் இனிமேல் டேரக்டராக உங்கள் சேவை தேவையில்லைன்னு ரத்து பண்ணிட்டாங்க. ஜேஎஸ்டபிள்யூ க்ரீன் வச்சுங்கிறவங்க ஆயிரத்தி நானூற்றி ஐநூறு எண்பத்தி ஏழு கோடி ஒரு லாங் டேர்ம் லோனில் வாங்கி இவி ஃபேக்ட்ரி செட்டப் பண்ண போகிறாங்க அவுரங்காபாத்தில். ஸோ ஜேஎஸ்டபிள்யூ சுமார் ஆயிரத்தி ஐநூறு கோடி கடன் வாங்கி அவுரங்காபாத்தில் ஒரு தனி பிளான்ட்டு செட் பண்ண போகிறாங்க. இதில் வந்து கடனும் and equity infusion from J S W group மூலமாக நடக்கும். இதில் ஆயிரத்தி ஐநூறு கோடி கடன், மீதி முந்நூறு கோடி ஈக்விட்டி. இதனால் ஜேஎஸ்டபிள்யூ ஆல்ரெடி ரொம்ப கடனில் தத்தளிச்சுன்னு இருக்கிற என்டிட்டி இன்னும் பெருசாக கடன் ஆகும். யூஎஸ் இம்போர்ட்ஸும் ஜீரோ டாரிஃப் ஆச்சுன்னா அது இந்தியாவோட எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும்னு பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட் சொல்லுது. ஆக மொத்தம் இன்றைக்கி market largely flat towards positive போயிட்டுருக்கு. எப்படி முடியும்னு தெரில. இண்டஸ்இன் பேங்க் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கீழே போயிருக்கு. அது வந்து ஒரு நல்ல கன்சிடர் பண்ணுறதுக்கு நம்மளுக்கெல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. தைரியமாக இருக்கிறவங்க கன்சிடர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. பைசா போல்தாயன்னு எங்களுக்கு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா ஹிந்தி தெரிஞ்சால், இல்லை உங்களுக்கே ஹிந்தி தெரிஞ்சால் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. தெலுங்கில் மணி மாட்டுலு அப்படின்னு ஒரு சேனல் இருக்குது. அதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அனுப்பிச்சு அவங்கள பார்க்க சொல்லுங்கள். அதே மாதிரி மணி மாத்துன்னு கனடாலேயும் ஒரு சேனல் இருக்குது. கனடா தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பிச்சு அதை பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.